Guruvayur போக வேண்டும் என்பது எங்களின் நீண்டகால கனவு. அதேபோல் ரயிலில் முதல் வகுப்பு ஏசியில் பயணம் செய்ய வேண்டும் என்பதும் நீண்டகால கனவு. இந்த மாதிரி கனவு நிறைய பேருக்கு இருக்கும். இல்லாவிட்டாலும் இந்த காணொளி பார்த்தவுடன் அந்த கனவு வரலாம். இந்த காணொலியில் ரயிலில் முதல் வகுப்பு ஏசி பயண அனுபவம், குருவாயூர் பயண அனுபவம், குருவாயூரில் தங்கும் வசதிகள் குறித்த அனுபவம் அனைத்தையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். இந்த மாதிரி உபயோகமான தகவல்கள் தொடர்ந்து இந்த சேனலில் வரப்போகிறது. எனவே மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், பெல், ஆல் பட்டன்கள் எல்லாம் கிளிக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். பெஸ்டோ பெஸ்ட் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். விருத்தாச்சலம் ரயில்வே ஜங்ஷனிலிருந்து நாம் பயணத்தை துவங்குகிறோம். Chennai Egmore to Guruvayur express ரயிலில் பயணிக்க இருக்கிறோம். இந்த ரயில் சென்னையிலிருந்து புறப்படும் நேரம் காலை 9:45 மணி. விருத்தாச்சலம் ஜங்ஷன் வந்தடையும் நேரம் மதியம் 12:56 மணி. குருவாயூர் சேரும் நேரம் மறுநாள் காலை 7:40 மணி. இந்த ரயிலில் ஸ்லீப்பர் கோச்சுக்கு 445 ரூபாய் கட்டணம். தேர்ட் ஏசிக்கு 1205 ரூபாய் கட்டணம். செகண்ட் ஏசிக்கு 1725 ரூபாய் கட்டணம். இந்த ரயிலில் ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி இல்லை. அதனால் செகண்ட் ஏசியில் தான் பயணம் செய்கிறோம். செகண்ட் ஏசியில் உள்ள சிறப்பு வசதிகள்னு பார்த்தீங்கன்னா தனியே ப்ரைவசி ஸ்க்ரீன் இருக்குது. 2 டயர், அதாவது 2 அடுக்கு இருக்கைகள். 2 அடுக்கு இருக்கைகள் என்பதால் 2 பயணிகளும் தனித்தனியே தேவைப்படும் போது உட்கார்ந்து கொள்ளலாம் அல்லது படுத்து கொள்ளலாம். Sleeper coach, third AC coach எல்லாமே 3 அடுக்கு என்பதால் இந்த வசதி கிடையாது. அதேபோல் ஒவ்வொரு பயணிக்கும் தனித்தனியே reading light இருக்கும். மற்ற பயணிகளுக்கு இடையூறு இல்லாமல் ஒவ்வொரு பயணியும் reading light தனித்தனியே பயன்படுத்தி கொள்ளலாம். ஏசி கோச் என்கிறதுனால கம்பளி, தலையணை, 2 போர்வைகள் கிடைக்கும். பயணம் முடியும் வரையில் நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ நாம் கேரள மாநிலத்தின் இயற்கை எழிலை ரசித்து கொண்டிருக்கிறோம். கண்ணுக்கு குளிர்ச்சியான பச்சை பசேலென்ற மரங்கள், செடி கொடிகள் அனைத்தும் வழிநெடுகிலும் உள்ளது. வறட்சியான இடம் என்று எதுவுமே இல்லை. அனைத்துமே பசுமையாக காட்சியளிக்கிறது. தென்னை மரங்கள், வாழை மரங்கள் என எங்கு பார்த்தாலும் பசுமையாக உள்ளது. டில்லி போன்ற அதிக மாசுள்ள நகரங்களில் வசிக்கும் மக்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது இங்கே வந்து மாசு இல்லாத இயற்கையினை ரசித்து சுவாசித்து மகிழலாம். வயல்வெளிகளும் மரங்களும் செடி கொடிகளும் கண்ணுக்கு இனிய விருந்தளிக்கிறது. பொதுவாக கேரள மாநிலம் இறைவனின் சொர்க்கம் என்று சொல்வதுண்டு. அது உண்மை என இப்ப நம்மால் உணர முடிகிறது. இப்ப நாம குருவாயூர் வந்துட்டோம். ரயில் மார்க்கம் இத்துடன் முடிவடைகிறது. குருவாயூருக்கு அடுத்து தொடர்ச்சியாக ரயில் மார்க்கம் இல்லை. எனவே ரயில்வே நிலையம் ஊரின் கடைசி சந்திப்பாக உள்ளது. ரயில்வே நிலையத்திலிருந்து நாங்கள் தங்குவதற்காக புக் பண்ணி இருக்கிற லாட்ஜ் போவதற்கு ஆட்டோக்கள் தயாராக இருக்கு. சுமார் 20 ஆட்டோக்கள் பயணிகளை ஏற்றுவதற்கு தயாராக இருக்கு. எங்களுடைய லாட்ஜ் 2 கிலோமீட்டருக்குள் இருப்பதால் எந்த ஆட்டோக்காரரும் வர மறுக்கிறார்கள். அதிக தூரமாக இருக்கிற பயணிகளை மட்டும் ஏற்றி கொண்டு போகிறார்கள். காரணம் என்னன்னா, அதிக தூரமாக இருந்தால் அதிக பணம் கிடைக்கும் இல்லையா, அதனால தான். சுமார் அரை மணி நேரம் ஒவ்வொரு ஆட்டோக்காரராக கெஞ்சி கேட்ட பிறகு கடைசியாக ஒரு ஆட்டோக்காரர் எங்களை ஏற்றி கொண்டு நாங்கள் ஏற்கனவே புக் பண்ணியிருந்த ஸ்ரீவார் லாட்ஜுக்கு கொண்டு வந்து விட்டார்கள். Traveller's Choice Award winning hotel, top 1% of hotel. Award ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரியே best hotel, best performance, best atmosphere, best look, best cleaning and best hospitality என்று சொல்லிக்கொண்டே போகலாம். 2 பெட் கொண்ட அறைக்கு 1500 ரூபாய் per day rent. Very normal price compared to its facilities. பொதுவாக லாட்ஜில் தங்குறவங்களுக்கு டைமிங்ஸ் இன்னைக்கு பகல் 12 மணியிலிருந்து நாளைக்கு பகல் 12 மணி வரையில் தான் check in and check out time. இந்த லாட்ஜில் இருந்து கோயில் 500 மீட்டர் தொலைவில் மிக அருகாமையில் உள்ளது. நாங்கள் குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டு காலை உணவு சாப்பிட்டு விட்டு கோயிலுக்கு போகணும். வேறு வழி இல்லை, ஒரு நாள் ரூம் புக் பண்ணித்தான் ஆக வேண்டும். காலை உணவு சாப்பிட்டு விட்டு கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வர 2 மணி அல்லது 3 மணி வரை கூட ஆகலாம். அதனால் நாங்கள் அவங்கக்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி எங்களுடைய லக்கேஜ் மட்டும் அங்கே வைத்து கொள்ள அனுமதி வாங்கிட்டோம். ஹோட்டல் நிர்வாகம் எங்களுக்கு ஒத்துழைச்சாங்க. ஏன்னா செக் அவுட் டைம் 12 மணி இல்லையா? எல்லா ஹோட்டல்களையும் இந்த மாதிரி ஒத்துழைப்பு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. இப்போவெல்லாம் லாட்ஜ் புக் பண்ணி தங்குறவங்களுக்கு காலை உணவு லாட்ஜிலேயே இலவசமாக கொடுக்குறாங்க. எல்லா ஹோட்டல்கள்லேயும் உள்ள மாதிரி இந்த லாட்ஜிலேயும் காலை உணவு இலவசம். பஃபே மாடல், நமக்கு வேண்டியதை எடுத்துக்கொள்ளலாம். மெனு இட்லி, வடை, தோசை, ஆப்பம், பூரி, ரோஸ்டட் பிரெட், வேக வைத்த நேந்திரம்பழம். அற்புதமான உணவு, அழகான உபசரிப்பு. ஒரு டீ கொடுத்தாங்க. ஒரு நாளைக்கு ஒரு டீ சாப்பிட்டா போதும். குவாலிட்டி வர்சஸ் குவான்டிட்டி எல்லாமே அதிகம். குருவாயூருக்கு போகிறவங்க அவசியம் இந்த லாட்ஜை மிஸ் பண்ணக்கூடாது. மிகுந்த மனநிறைவோடு வருவீர்கள். இந்த லாட்ஜ் ரூமில் குளித்து விட்டு இங்கே காலை உணவு சாப்பிட்டு விட்டு சாமி தரிசனத்துக்கு போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ நாம் இந்த லாட்ஜில் காலை உணவு கொடுக்குற டைனிங் ஹாலை தான் பார்த்துட்ருக்கோம். டைனிங் ஹால் எவ்வளவு அற்புதமாக செடிகள் பூக்களுடன் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இதை கொஞ்சம் ரசித்து விட்டு 500 மீட்டர் தூரத்தில் உள்ள குருவாயூர் கிருஷ்ணன் கோயிலுக்கு போகும் வழியில் ரெண்டு பக்கங்களிலும் உள்ள கடைகளை பார்த்துவிட்டு கோயில் முகப்பு வரை போகலாம். நாளைக்கு குருவாயூர் கோயில் முழுமையாக கருவறை தவிர்த்து எஞ்சிய அனைத்து இடங்களையும் பார்க்கலாம். தவறாமல் இணைந்திருங்கள். ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.